என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தயவு செஞ்சு இந்த பாவத்தை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த பாவத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு பாவ விமோச்சனமே இல்லைன்னு சொல்லுவேன் நான். இந்த பாவத்தை நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் சமீப காலத்தில் எனக்கு இதுக்கு முன்னாடி நிறைய ஃபோன் கால்லாம் வரும். ஆனால் இந்த ஒரு வாரத்தில் மட்டும் எனக்கு இந்த ஒரு விஷயத்துக்காகவே நிறைய ஃபோன் கால் வந்தது. எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாகவும் இருந்தது, பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்தது. தயவு செஞ்சு இனி இந்த விஷயத்துக்காக எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம் தான் நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் பேசிக்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணவும் மாட்டேன் சாய்ராம், பிரார்த்தனையும் பண்ண மாட்டேன். உங்களுக்காக இந்த விஷயத்துக்காக நான் பிரார்த்தனையும் பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்காக எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். இது மிகப்பெரிய பாவம் என்பதை மட்டும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி வச்சிடுறேன். அது என்னன்றதை இந்த வீடியோ முழுசும் பாருங்கள். இந்த வாரத்தில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபோன் கால் வந்தது சார். 6 ஃபோன் கால் வந்தது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வரும், அப்பப்போ வரும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லை சார் இதை நான் பண்ண மாட்டேன், இது எனக்கு அதோட வேலை எனக்கு தெரியாது, நான் அந்த வேலையெல்லாம் பண்ணுறதில்ல. நாங்கள் இங்கே பிரார்த்தனை பண்ணுவோம், நல்ல பிரார்த்தனை தான் பண்ணுவோம், இந்த மாதிரி பிரார்த்தனைலாம் நாங்கள் பண்ண மாட்டோம்னு ஓப்பனாகவே சொல்லிவிடுவேன். ஆனால் இந்த வாட்டி வரும்போது எனக்கு இந்த வாரம் மட்டும் எனக்கு 6 ஃபோன் கால். எனக்கு அப்போ தான் இதை பற்றி ஒரு வீடியோ போடலாம், யாரும் ஃபோன் பண்ணக்கூடாது இனிமேட்டுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. சாயண்ணா, என் கணவர் வந்து என் வீட்டில் தங்கவே மாட்டார் சாயண்ணா, அவரை எப்படியாவது என் வீட்டில் தங்க வைக்கணும், தயவு செஞ்சு நீங்கள் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கள், இல்லை அவர் இங்கே தங்க வைக்கிறதுக்கான சில மை மருந்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சாயராம், நான் அவரை தங்க வைக்கணும் இப்படின்னு அவங்க ரொம்ப சீரியஸாக பேசுனாங்க. நானும் சரி சார், ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக கணவர் மனைவிக்குள்ளே சண்டை இருந்தால் அவர் எங்கே வெளியே ஏன் வெளியே போகிறாரு, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடங்க. நான் பேசினே இருக்கும்போது அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய அதிர்ச்சி. அவங்க கணவர் கணவர்னது அவங்க உண்மையான கணவர் இல்லை. அவங்க கணவர் இவங்களுக்கு திருமணம் ஆகி கணவர் விட்டுட்டு போயிட்டாராம். இப்போ அவங்க கணவரோட இவங்க இல்லை, இவங்க கணவர் கணவர் சொன்னது இன்னொருத்தனோட வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறாங்க எனக்கு. அதுக்கப்புறம் தான் புரியுது எனக்கு. நான் கேட்டேன், உங்கள் கணவர் தானே சார் என் வீட்டில் இல்லைன்னா? இல்லை இல்லை, அவருக்கு நாங்கள் வேலை செய்கிற இடத்துல எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு, அவர் என்னை பார்த்துக்கிறான்ட்டார். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் விட்டு போயிட்டு அவருக்கு தெரியும், என்னை பார்த்துக்கிறான்னு சொல்லி 3 வருஷமாக என் கூட அங்கேயும் இருப்பார் இங்கேயும் இருப்பார். இப்போ அவங்க மனைவி என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அவர் அங்கேயே இருந்துட்டார், வரவே மாட்டார் சார், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே தூக்கி வாரி போட்டது. நான் உங்ககிட்ட கேட்டேன், எப்படி சார் நீங்கள் அவங்க திருமணம் ஆகி குழந்தைலாம் இருக்கிறது தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சு நீங்கள் அவர் கூட பழகினீங்களான்னு கேட்டேன். தெரியும் சார் எனக்கு. தெரிஞ்சே ஏன் சார் பழகுனீங்க, ஏன் அவரை உங்கள் வீட்டுக்கெல்லாம் அனுமதிச்சிங்கன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எங்கள் கூட நான் உங்களை பாதுகாப்பாக இருப்பேன், கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதை நம்பி தான் சாய்ராம் நான் இப்படி பண்ணிட்டேன் நான். இது ஒரு சைடு. இதே மாதிரி ஒரு சகோதரராக எனக்கு ஃபோன் பண்ணார். இதே விஷயந்தான், இதே விஷயத்தை தான் பண்ணார் அவர்.
இப்படி இன்னும் 2 சகோதரிகள் எல்லா விஷயம் பார்த்தா திருமணம் ஆன ஆணுக்காக இவங்க சண்டை போடுறாங்க, திருமணம் ஆன மனைவிக்காக ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நாங்கள் 2 பேரும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறோம் சாய்ராம், அவங்க வீட்டில் அவங்க கணவர் இல்லை, அவர் கணவர் வந்து விவாகரத்து வாங்காம அவங்க விட்டுட்டு போயிட்டாரு, நான் அவங்கள ஏற்றுக்கணும், இப்போ அவங்க அம்மா விட மாட்றாங்க. இப்படி இந்த விஷயத்துக்காகவே இந்த வாட்டி 3 வாட்டி ஃபோன் வந்துருச்சு. நான் அதுக்கு அவங்க கேட்ட பதில், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சாய்ராம், நீங்கள் அவர் இங்கேயே மை இல்லை ஏதாவது கொடுங்க, அவர் என் வீட்டிலேயே இருக்கணும், அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, அவர் என் நினைவாகவே இருக்கணும், இதுக்கு நான் எவ்வளோ காசுனாலும் கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்சம் எனக்கு அதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்றாங்க. எனக்கு உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அவங்க பண்ணுறது எவ்வளோ பெரிய தவறு என்பதை தெரியாமலே அந்த பாவத்தை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், உங்கள் கணவர் உங்கள் கூட இருந்து இந்த தப்பை செஞ்சால் நீங்கள் ஏற்றுப்பீங்களான்னு. இந்த வார்த்தையை அவங்க கிட்ட கேட்கும் போது, ஐயோ அதை எப்படி ஏற்றுக்க முடியும், என் கணவர் என்னை விட்டு போக மாட்டாரான்னு. இதே தானே சாய்ராம், அவங்களுக்கும் ஒரு மனைவி இருக்குது, அவங்களுக்கும் ஒரு குழந்தைங்க இருக்கும், அந்த குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வரணும்னு நினைக்கிறீங்களா, இது நியாயமா? இல்லை அவர் தான் நான் ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறேன்னு. ஆம்பளை 1000 சொல்லுவான் சாய்ராம், உங்களுக்கு எங்கே போச்சு? ஆம்பளை இப்போ வரலையே, என்ன பண்ணுவீங்க? அவன் சொன்னதெல்லாம் 100% நிறைவேற்றணும்னு சொல்லுவாரா? இது ஆம்பளை பொம்பளை இல்லை, யார் பண்ணாலும் தப்பு தான். அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், இது யார் பண்ணாலும் தவறு. நான் இந்த தவறுக்காக இப்போ அந்த அவங்க அவர் வந்து இவர் வீட்டில் தங்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணேன்னா அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? இல்லை அந்த குடும்பத்துக்கு யார், அந்த குழந்தைங்களுக்கு யார் பதில் சொல்கிறது? எனவே இந்த தவறு உலகத்திலே மிகப்பெரிய பாவம் சார். ஒரு குடும்பத்தையே சிதைச்ச மாதிரி ஆயிடும். ஒரு குடும்பத்தை சிதைச்ச கணக்கு இது பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை என்ன நினச்சி பாருங்களேன். தான் அப்பா நம்ம கூட இருக்கிறாரு, தான் அப்பா தப்பு பண்ணுறாரு தெரியும் போது அந்த குழந்தைங்களோட மனநிலை யோசனை பண்ணி பாருங்க. இது கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் இல்லை, அது அடி குழந்தைங்க வரைக்கும் பாதிக்கும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ கணவன் விட்டு போயிட்டாரு, இல்லை விவாகரத்து ஆயிட்டாரு, இல்லை கணவர் இறந்துட்டாரு, இல்லை மனைவி இறந்துட்டாங்க, இல்லை மனைவி விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு துணை தேவை என்றால் நிறைய மேட்ரிமோனி இருக்குது, அதில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ரெண்டாவது திருமணம் சட்டப்பிரகாரம் செய்யுங்க. அதில் யாரும் உங்களை தடையே சொல்ல மாட்டாங்க. அதுதான் நல்ல வழி. இல்லை பெரியவங்கிட்ட சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் திருமணம் ஆகாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இல்லை மனைவி இறந்துட்டு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கணவன் இழந்த மனைவிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இல்லை விவாகரத்தான பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்ற அந்த ரெண்டாவது திருமணம் யாருன்னு பார்த்து ரீசனாக திருமணம் பண்ணுங்க. அது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கணவன் விட்டு போயிட்டாரு, இல்லை விவாகரத்து ஆயிடுச்சு, இல்லை கணவன் இறந்துட்டாரு, ரெண்டாவது திருமணம் பண்ணால் தப்பா, இதெல்லாம் ரெண்டாவது திருமணம் பண்ணுங்க, சட்டப்பிரகாரம் பண்ணுங்க, யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, அது ஒரு குடும்பத்தை பாதிக்காது. அதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்க பண்றது தப்புன்னு தெரியாம பண்றீங்க.
நமக்கு வந்தால் பிரச்சனை, அவங்களுக்கு வந்தால் நம்ம பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறோம், நான் அவங்க மனைவி கிட்ட நானும் சேர்ந்து வாழறோம், அட்ஜஸ்ட் பண்ணி வாழறோம்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமான வார்த்தை அது. நீங்கள் ஒரு பொம்பளையாக இருந்து எப்படி சொல்கிறீங்கன்னே எனக்கு புரியலன்னு நான் தயவு செஞ்சு இந்த விஷயத்துக்காக என்கிட்ட பிரார்த்தனைன்னு தயவு செஞ்சு வர வேண்டாம். ஆலோசனை கேட்டால் என்கிட்ட வர வேண்டாம் சாய்ராம். இது உலகத்திலே மிகப்பெரிய பாவமாக நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இது திரும்ப சொன்னது குழந்தைங்க சம்மந்தப்பட்டது, அந்த ரெண்டு பிள்ளைகளோட சம்மந்தப்பட்டது. அவங்க எந்த பாவமே பண்ணலையே, அவங்களுக்கு யார் பதில் சொல்கிறது? நீங்கள் பெரியவங்க பண்ண வேண்டிய தப்பு. இந்த உலகம் தனியாக இருக்கிற பெண்கள்கிட்ட நிறைய பேர் பேசுவாங்க, தப்பான முயற்சியில் முயற்சி பண்ணுவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சுய ஒழுக்க கட்டுப்பாடு வேண்டும். சுய ஒழுக்க கட்டுப்பாடு இல்லைன்னா தான் இந்த மாதிரி தவறான விஷயத்தை நம்ம முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு திருமணம் வேணும், இல்லைன்னா எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னா எல்லார்கிட்ட சொல்லி அழகாக திருமணம் பண்ணுங்க. இந்த உலகம் உங்களை பாராட்டும். சமுதாயத்தில் தன்னிமிர்ந்து நீங்கள் நடக்க முடியும். ஏன்னா ரெண்டாவது திருமணம் செய்கிறது பெரிய தப்புலாம் இல்லை. ஆனால் அடுத்தவர கணவனையோ அடுத்தவர மனைவியோ நாம் இப்படி ஒரு தவறான உறவு முறை வைத்துக்கொள்வது உலகத்திலேயே இருக்கிற மிகப்பெரிய பாவம். இது அந்த குடும்பத்தையும் பாதிக்கும், உங்களையும் பாதிக்கும். எனவே இந்த பாவத்தை செய்கிறவங்க தயவு செஞ்சு இந்த Sai பிரார்த்தனை சேனல்லையும் சரி, நம்மளை கூட்டு பிரார்த்தனையும் சரி, நான் பிரார்த்தனை பண்ண மாட்டேன். இதை நான் தெளிவாக உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டுறேன். தயவு செய்து இதுக்காக என் கூட நீங்கள் யாரும் ஆலோசனையும் கேட்காதீங்க. ஆலோசனை நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா சமீப காலத்தில் எனக்கு நிறைய ஃபோன், இந்த 6 ஃபோன் கால் இதுக்கு முன்னாடி வரும். நான் இல்லை சாய்ராம், நீங்கள் எங்கேயா செலவு பண்ணி பார்த்துங்க. ஏன்னா அவங்க ஏமாந்து தான் போவாங்க. எங்கேயா போய் பணத்தை செலவு பண்ணி இது ஏமாத்துறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும்ல. நான் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன், மை தடவுறேன், அவருக்கு வசிய மை தரேன் இப்படி சொல்லி ஏமாத்துற கூட்டம் இருக்குங்களே, அங்கே போய் ஏமாந்து உங்கள் பாவத்தை இன்னும் அதிகப்படுத்திங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கன்னு சொல்லி நான் நிறைய பேரை கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயத்துக்காக என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம். நேர்மையான, நியாயமான, உண்மையான பிரார்த்தனைகளுக்காக தான் நம்ம இங்கே பிரார்த்தனை பண்ணுறோம். ஏன்னா இங்கே பிரார்த்தனை பண்ணுறதெல்லாம் குழந்தைகளும் பெரியவர்களும். அந்த குழந்தைங்களை நாம் ஏமாற்றி பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லக்கூடாது. நான் ஓப்பனாக சொல்ல, இதுக்கு பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னே சொல்லிவிடுவேன் சில விஷயங்களை. அதில் இதுவும் ஒன்று. தயவு செஞ்சு புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நபர்கள் என்னை ஃபோன்லேயும் சரி இந்த பிரார்த்தனையும் தயவு செஞ்சு வைக்காதீங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தை நீங்கள் பண்ணுறது பாவம் என்பதை உணர்ந்து இப்படி ஒரு இல்லீகலாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதுலேருந்து விலகி வந்துடுங்க. உங்களுக்கான திருமண வாழ்க்கை, உண்மையான நல்ல திருமண வாழ்க்கையை அப்பா அமைச்சு வைப்பார். அப்பா பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் குழந்தைங்களோட எதிர்காலமும் மாறும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.